இந்தியன் தாத்தா ஊழல் பண்றவங்கள கதற விடுவாருன்னு பார்த்தா கடைசியில படம் பார்க்க போன நம்மளை கதற விட்டுட்டாரு. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் indian 2 படம் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு படத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுதுன்னா, இந்த படத்துல வர சித்தார்த்தும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் பார்க்கிங் டாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வந்து வச்சிருக்காங்க. அந்த யூடியூப் சேனல்ல வந்து என்ன மாதிரி கண்டென்ட்டை வந்து பதிவு பண்றாங்கன்னா, இந்த ஊழலை வந்து அழிக்கணும், இந்த லஞ்சத்தை வந்து ஒழிக்கணும்னு சொல்லி இது சம்பந்தமா நிறைய வீடியோஸை வந்து அப்லோட் பண்றாங்க. ஆனா என்னதான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணாலும் அதனால அவங்களுக்கு ஒரு பிரயோஜனம் கூட இருக்கிறது இல்ல. இதனால வந்து சித்தார்த் என்ன முடிவெடுக்கிறாருன்னா, நம்மளால இந்த ஊழல்லாம் வந்து ஒழிக்க முடியாது, ஊழலை ஒழிக்கணும் அப்படின்னா அதுக்கு இந்தியன் தாத்தா தான் வந்து வரணும், அவர் வந்தாதான் இதை சரி பண்ண முடியும்னு சொல்லி என்ன வந்து பண்றாருன்னா, சோசியல் மீடியால இந்தியன் தாத்தா கம்பேக் அப்படின்ற ஹேஷ்டேக்கை வந்து ட்ரெண்ட் பண்றாரு. இதை வந்து கேட்ட உடனே இந்தியன் தாத்தாவும் ஃபாரின்ல இருந்து இந்தியாவுக்கு கிளம்பி வந்துடுறாருங்க. இந்தியாவுக்கு வந்த இந்தியன் தாத்தா என்ன சொல்றாருன்னா, இதோ பாருங்கப்பா, ஊழலை ஒழிக்கணும் அப்படின்னா இதுக்கு என்னால மட்டும் முடியாது, இந்த ஒரு விஷயத்துக்கு யங்ஸ்டர்ஸான நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணணும். நீங்க என்ன பண்றீங்க, ஃபர்ஸ்ட் உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற ஊழலை வந்து ஒழிங்க, நாட்டுக்குள்ள இருக்கிற ஊழலை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஊழலை ஒழிக்கிறதுக்கு பல விஷயங்கள் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதனால பல பஞ்சாயத்து வந்து வெடிக்குதுங்க. இந்த ஒரு பஞ்சாயத்து எல்லாத்தையுமே தாண்டி இந்தியன் தாத்தா வந்து இந்தியால ஊழலை ஒழிச்சாரா இல்லையா அப்படின்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்குங்க. இந்த ஒரு படத்தை பத்தி உண்மையான ரிவ்யூ சொல்லணும் அப்படின்னா, உண்மையில இந்த படம் வந்து ஆவரேஜான படம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இந்த படத்தை பார்க்கும்போது நீங்க இந்தியன் 1 படத்தை பார்த்துட்டு அதே எக்ஸ்பெக்டேஷனோட போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வெறும் ஏமாற்றம் தான் மிஞ்சும். ஏன்னா இந்தியன் 1 எந்த அளவுக்கு வந்து பிரம்மாண்டமா சூப்பரா வந்துருந்துச்சோ அந்த படத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டா வந்திருக்குங்க. ஏன்னா இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு சங்கர் படம் தானான்னு சொல்லிட்டு ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா சங்கரோட படங்கள் எப்பயுமே வந்து திரைக்கதையிலையும் சரி எல்லாத்துலயுமே ஸ்ட்ராங்கா வந்திருக்கும், பிரம்மாண்டமா வந்திருக்கும். ஆனா இந்த படத்துல வந்து அந்த பிரம்மாண்டமும் இல்லை, திரைக்கதையும் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா வந்து இல்லை. அது இந்தியன் தாத்தா வர்ற வரைக்கும் கூட படம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா பில்டப் ஆகி ஓரளவுக்கு நல்லா போற மாதிரி வந்துருந்துச்சு. ஆனா எப்ப இந்தியன் தாத்தா படத்துல வந்தாரோ அப்புறம் தான் அப்படியே படம் படுத்துக்குச்சுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்க்க நல்லாவே இல்லை. இந்த படத்துல வந்து மேக்சிமம் சீன்ஸ் எல்லாமே கிரிஞ்சா தான் வந்து இருந்துச்சு. இதுல இந்தியன் 1 படத்துல வந்து இந்த வர்மக்கலையை அந்த அளவுக்கு குளோரிஃபை பண்ணியிருப்பாங்க. அதை வந்து நம்ம படத்துல பார்க்கும்போது பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்து இருக்கும். ஆனா அந்த வர்மக்கலையை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லி இந்த படத்துல வந்து கொஞ்சம் காமெடி ஆக்கிட்டாங்க. இது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு இன்னொரு நெகட்டிவ் என்னன்னா, அனிருத் அவர்களோட மியூசிக் தாங்க. ஏன்னா இந்தியன் 1 படத்தை வந்து பார்த்துட்டு இப்போ கூட நம்ம வந்து சொல்லுவோம், இந்த படத்துல இந்த மாதிரி மியூசிக் தான் வரும், அந்த மாதிரி மியூசிக் தான் வரும்னு சொல்லி. ஆனா இந்த படத்துல போட்ட மியூசிக்கு எதுவுமே செட் ஆகலைங்க. நம்ம மனசுல எந்த பாடல்களுமே நிக்கவே இல்லை. அந்த அளவுக்கு மியூசிக் அப்படின்ற பேர்ல இறைச்சலை தான் வந்து போட்டு தாக்கியிருக்காரு. அதனால இது சுத்தமா செட்டே ஆகல. ஓவராலா இந்த படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா, இந்த படத்தை பார்க்கும்போது இது சங்கர் எடுத்த படம் மாதிரி வந்து தெரியல, அவரோட மகளான அதித்தி சங்கர் எடுத்த மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்தை நீங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.